மும்பை அணி மீண்டும் அதிர்ச்சி தோல்வி. குஜராத் அணி செய்த மேஜிக். பிளே ஆஃப் ரேஸில் மீண்டும் முன்னணியில் வந்த CSK. மும்பை அணி தோல்வியால் பிளே ஆஃப் ரேஸில் CSK அணிக்கு கிடைத்த அட்வான்டேஜ். கொண்டாட்டத்தில் CSK ரசிகர்கள். அதாவது நடப்பாண்டிற்கான IPL போட்டிகள் தொடங்கி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதிரடியான பேட்டிங் திருவிழாவை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். நேற்று அகமதாபாத்தில் நடைபெற்ற போட்டியில் குஜராத் மற்றும் மும்பை அணிகள் மோதியிருந்தன. முதலில் பேட்டிங் செய்த சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் அணி 196 ரன்கள் குவித்தது. பின்னர் இந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய ஹார்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை அணி 20 ஓவர்கள் முடிவில் 160 ரன்கள் மட்டுமே சேர்த்தது. இதன் மூலம் 36 ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணி வென்றது. நடப்பு தொடரில் மும்பை அணி இதுவரை விளையாடிய 2 போட்டிகளிலும் தோல்வியடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வார இறுதியான இன்று 2 லீக் போட்டிகள் நடைபெற உள்ளது. பிற்பகல் 3:30 மணிக்கு விசாகப்பட்டினத்தில் முதல் போட்டி நடைபெற உள்ளது. இதில் புள்ளி பட்டியலில் உள்ள 5 மற்றும் 6வது இடங்களில் இருக்கும் டெல்லி மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. அக்சர் பட்டேல் தலைமையிலான டெல்லி அணி முதல் போட்டியில் பெற்ற வெற்றியுடன் இன்றைய போட்டியில் களமிறங்குகிறது. நட்சத்திர வீரர் KL ராகுல் அணிக்கு திரும்பியிருப்பது டெல்லி அணியை மேலும் பலமாக்கியுள்ளது. அதே நேரம் பேட் கம்மின்ஸ் தலைமையிலான ஹைதராபாத் அணி தனது இரண்டாவது போட்டியில் கண்ட தோல்வியுடன் இன்று களமிறங்குகிறது. இந்த போட்டியில் இன்று வெற்றி பெறும் அணி புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் வார இறுதியான இன்றைய தினம் நடக்கப்போகும் இரண்டாவது லீக் போட்டி ராஜஸ்தானில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இதில் ருதுராஜ் கெய்க்வாட் தலைமையிலான சென்னை அணியும் ரியான் பராக் தலைமையிலான ராஜஸ்தான் அணியும் மோத உள்ளது. இரு அணிகளும் புள்ளி பட்டியலில் 8வது மற்றும் 10வது இடங்களில் இருக்கிறது. ராஜஸ்தான் அணி இதுவரை விளையாடிய 2 லீக் போட்டிகளிலும் தோல்வி கண்டுள்ளதால் ஹாட்ரிக் தோல்வியை தவிர்க்க தீவிரம் காட்டி வருகிறது. அதே நேரம் கடைசி லீக் போட்டியில் பெங்களூரு அணியிடம் கண்ட தோல்வியில் இருந்து மீண்டு வருவதற்கு சென்னை அணி முயற்சி செய்யும். இந்த போட்டியில் சென்னை அணி வெற்றி பெற்றால் புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறக்கூடும். அதே சமயம் நேற்றைய போட்டியில் குஜராத் அணியிடம் மும்பை அணி தோல்வியை தழுவியது என்பது CSK அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைந்துள்ளது. ஆமாங்க, அதற்கு காரணம் சீசன் தொடங்கி தற்போது முதல் 10 போட்டிகள் கூட முடிவடையவில்லை. ஆனாலும் இப்போதே பிளே ஆஃப் ரேஸுக்கான முக்கிய சம்பவங்கள் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் புள்ளி பட்டியலில் இப்போது உள்ள சூழ்நிலையில் CSK அணி 8வது இடத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த இடத்திலிருந்து CSK அணி பிளே ஆஃப் ரேஸுக்குள் நுழைய வேண்டுமென்றால் CSK அணி பெறும் வெற்றி தோல்விகளை தாண்டி மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகளையும் இங்கு கவனிக்க வேண்டும். அப்படி பார்த்தால் புள்ளி பட்டியலில் முதல் 3 இடங்களில் உள்ள அணியை தவிர மற்ற அணிகள் அனைத்தும் இனிவரும் போட்டிகளில் பெருவாரியாக தோல்வியை தழுவ வேண்டும். அப்படி நடந்தால் அது CSK அணி பிளே ஆஃப் செல்வதற்கு மாபெரும் உதவியாக அமையும். அந்த கணக்கின்படி நேற்றைய போட்டியில் மும்பை அணி தோல்வியடைந்தது என்பது CSK அணி பிளே ஆஃப் செல்வதற்கு முக்கிய அங்கமாக மாறியுள்ளது. அதுவும் புள்ளிப்பட்டியலில் CSK அணிக்கு கீழே உள்ள அணிகள் தற்போது எந்த காரணத்தை கொண்டும் வெற்றிகளை பெற்றுவிடக்கூடாது. அப்படி வெற்றி பெற்றுவிட்டால் CSK அணி புள்ளிப்பட்டியலில் மேலும் மேலும் கீழே இறங்க வாய்ப்புகள் அதிகம். அப்படி புள்ளிப்பட்டியலில் தொடர்ச்சியாக கீழே இறங்கினால் அது மனதளவில் பெரும் பின்னடைவாக CSK அணிக்கு மாறிவிடும். ஆகவே சீசன் தொடங்கிய இப்போதிலிருந்தே புள்ளிப்பட்டியலில் ஏற்படும் மாற்றங்களை கவனித்து அதற்கு ஏற்ப தங்களின் ஆட்டத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் ஒவ்வொரு அணிகளுக்கும் இருக்கிறது. அதே போல CSK அணிக்கும் இருக்கிறது. ஆக அதனால்தான் நேற்றைய மும்பை அணியின் தோல்வி என்பது CSK அணிக்கு மறைமுகமாக பிளே ஆஃப் செல்வதற்கு உதவியாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்றைய போட்டியில் ராஜஸ்தான் அணியை CSK அணி வென்றுவிட்டால் நேரடியாக புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கே சென்றுவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, நேற்றைய ஆட்டத்தில் மும்பை அணியின் தோல்வியை பற்றியும் இன்றைய ஆட்டத்தில் CSK அணி வெற்றி பெறுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.